அண்மை செய்தி, குஜராத் மாநிலத்திற்கு சென்றடைந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி தற்பொழுது ரோட் ஷோவில் ஈடுபட்டு வருகிறார். பாஜகவினர் தற்பொழுது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முடிவுற்ற பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைப்பதற்காக குஜராத் மாநிலத்திற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி சென்றிருக்கிறார். முதல் நாளான இன்று தற்பொழுது அவர் பாஜக தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ரோட் ஷோவில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அதன் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி தற்போது குஜராத் சென்று அடைந்திருக்கிறார். குறிப்பிட்டு இன்றைய தினம் மட்டுமே மூன்று ரோட் ஷோக்களை வந்து பாஜக வந்து திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த முதலாவது ரோட் ஷோவானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பன்னிரண்டு மணி அளவில் பல்வேறு மிக முக்கியமான திட்டங்களுக்கான ஒரு தொடக்க விழாவானது வந்து நடைபெற இருக்கிறது. அதில் பல்வேறு இடங்களில் மத்திய அரசு சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்கள் தொடங்கி பல்வேறு பாலங்கள், பல்வேறு மிக முக்கியமான தொழிற்சாலைகளை வந்து பிரதமர் மோடி வந்து தொடங்கி வைக்க இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மாலை வந்து மூன்று முப்பது மணி அளவில் ஒரு ரோட் ஷோவும், அதே போல ஆறு மணி அளவில் ஒரு ரோட் ஷோ என இரண்டு ரோட் ஷோக்கள் அடுத்தடுத்து வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நாளை தினம் வந்து அங்கு இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த கட்சியை சார்ந்த மிக முக்கியமான பிரமுகர்களுடன் வந்து பிரதமர் மோடி வந்து உரையாட இருக்கிறார். அதே போல இந்த ஆபரேஷன் சிந்தூரின் தொடர்ச்சியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த குஜராத் பயணமானது வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூரின் தொடர்ச்சியாக குறிப்பிட்ட எந்த ஒரு இடங்கள்லையும் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்னும் விரிவாக பேசுவார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருந்துருந்துச்சு. அந்த நிலையில தான் தற்போது குஜராத்தில் அந்த ஒரு நிகழ்ச்சியானது வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. இரண்டு நாள் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த புதிய மாநிலங்களுக்கு வந்து பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்கான பயண திட்டமானது வந்து பிரதமர் மோடி மற்றும் பாஜக வந்து திட்டமிட்டிருக்காங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.
आओ हम मिलजुल के बोले अब तो यारा, अपना जहां है सबसे प्यारा।